அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிள்ளைகள் நன்றாக படிக்க விநாயகரின் அதிசக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், ஞாபக சக்தி அதிகரிக்கும், குழந்தைகளின் படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும்னு சொல்லியிருக்கேன். அப்பேற்பட்ட அதிசக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த மந்திரம் எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். இப்போ எல்லாருக்குமே வந்துட்டு தன்னுடைய குழந்தைகள் நன்றாக படிக்கணும், நம்பர் ஒன் ஸ்டூடெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு எல்லாருக்குமே ஆசை இருக்கும். ஆனால் எல்லா குழந்தைகளுமே நன்றாக படிக்கிறதா அப்படின்னு கேட்டால் கிடையாது இல்லைங்களா? நம்ம டியூஷன் அனுப்புவோம், எக்ஸ்ட்ரா வந்து நம்ம கேர் பண்ணி அவங்களுக்கு வந்துட்டு பாடம் சொல்லி கொடுத்து படிக்க சொல்லுவோம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கடவுளினுடைய அனுகிரகமும் நம்மளுக்கு வேணும். இப்போ நம்ம குழந்தையாக இருக்கும்போது என்ன பண்ணுவோம், கோயிலுக்கு போகும் போகிறோமோ இல்லையோ, அப்படியே நம்ம ஸ்கூலுக்கு போகிற வழியில் ஒரு விநாயகர் கோவில் இருக்கும். அங்கே விநாயகா இன்னைக்கு எக்ஸாம் நீ தான் காப்பாற்றணும், நல்லா கேள்வி கேள்வியாக வரணும், நான் படித்ததா வரணும் அப்படின்னு வேண்டிட்டு போவோம். அதே மெத்தட் தான் நீங்கள் தினமும் படிக்கிறப்ப உங்கள் குழந்தைங்க எப்பெல்லாம் படிக்கிறதுக்கு உட்கார்றாங்களோ அப்பெல்லாம் இந்த மந்திரத்தை மட்டும் ஒரு ஐந்து முறை சொல்லிட்டு அதர் தோப்பு கரணம் போட்டுட்டு ஒரு பத்து தோப்பு கரணம் மாட்டம் போட சொல்லுங்க. அதுக்கப்புறம் உட்காந்து படிக்க சொல்லுங்க. படிப்புல நிஜமாவே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும், ஞாபக சக்திகள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ என்னுடைய குழந்தை சொல்ல மாட்டான், நான் சொல்லலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரும். அப்படி சொல்லக்கூடாது. உங்க குழந்தை படிக்கிறாங்க அப்படின்னா அவங்க தான் சொல்லணும். அப்பதான் அவங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும். நீங்க சொன்னீங்க அப்படின்னா அது உங்களுக்கு மட்டும்தான் கிடைக்குமே தவிர உங்களுடைய குழந்தைகளுக்கு கிடைக்காது. அதனால நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுடைய குழந்தைகள் தான் இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். மாலையில் நீங்கள் வந்துட்டு ஹோம்ஒர்க் பண்ணுறாங்க, படிக்கிறதுக்கு உட்கார்றாங்க, காலையில் படிக்கிறதுக்கு உட்கார்றாங்க, எப்போ உட்கார்ந்தாலும் இந்த மந்திரத்தை ஐந்து முறை சொல்லிட்டு ஒரு பத்து தோப்பு கரணம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் அவங்கள படிக்க சொல்லுங்க. படித்தது அனைத்தும் அப்படியே நம்ம மைண்டில் வந்து ரிஜிஸ்டர் ஆகிடும். அந்த அளவுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நம்ம வந்துட்டு எல்லாருமே என்ன பண்ணுவோம், நம்ம குழந்தை படிக்கணும் அப்படின்னு ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுவோம். அது மாதிரியெல்லாம் இல்லாமல் குழந்தைங்கள பீஸ்ஃபுல்லாக விடுங்க. அவங்களுக்கு எந்த மெத்தடில் சொன்னால் புரியுங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. எல்லா குழந்தைகளும் ஒரே மாதிரி இருக்காது இல்லைங்களா? நம்மளுடைய ஐந்து விரலுமே ஒரே மாதிரி இல்லை, ஒன்னொன்னும் ஒவ்வொரு விதமாக இருக்கிறது. அப்போ எல்லா குழந்தைகளும் மட்டும் எப்படி ஒரே மாதிரி இருப்பாங்க? அப்படி கிடையாது. ஒரு குழந்தை சொன்ன உடனே புரிஞ்சுக்கும், ஒரு குழந்தைக்கு ஒன்றுத்துக்கு நாலு தடவை சொன்னாதான் புரியும், ஒரு குழந்தைங்களுக்கு புரியவே புரியாது. அவங்க ஒரு மைண்ட் செட்டில் இருப்பாங்க. அப்போ அவங்க மைண்ட் செட்டு என்ன அப்படிங்கிறத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நாம் சொல்லி கொடுக்கும் பொழுது ஈஸியாக அதை வந்து புரிஞ்சுப்பாங்க அவங்க.
எப்போவுமே புரிஞ்சு படிக்கும்போது அது பத்து வருஷம் கழித்து நீங்கள் கேட்டிங்கன்னா கூட அந்த ஞாபகம் வந்து இருக்கும். அதனால் முடிந்த வரைக்கும் புரிஞ்சு அவங்கள படிச்சுக்க சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ நீங்கள் படிக்க உட்கார்ந்தாலும் இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் ஐந்து முறை சொல்லிட்டு பத்து தோப்பு கரணம் போட்டுட்டு நீங்கள் படிக்க சொல்லுங்கள். ஏன்னா இப்போ நம்மளுக்கு பப்ளிக் எக்ஸாம்லாம் ரொம்ப பக்கமாக வந்துக்கிட்டே இருக்குது இல்லைங்களா? இப்போ நம்மளுக்கு வந்து ஆஃப் இயர்லி எக்ஸாம்லாம் போய்கிட்டு இருக்குது. அப்புறம் பப்ளிக் எக்ஸாம் வந்துடும். Tenth plus one plus two பப்ளிக்கில் எழுதுறாமா நாங்கள்லாம் அவன் பயப்படுறானோ இல்லையோ அவன் நல்லா மார்க் எடுக்கணும்னு எங்களுக்கும் ரொம்ப பயமாக இருக்குது. அது மாதிரியெல்லாம் நினச்சிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே நீங்கள் எப்போ உங்கள் குழந்தைங்க படிக்க உட்காந்தாலும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டு உட்கார்ந்து படிக்க சொல்லுங்கள். கண்டிப்பாக படிப்பில் உங்கள் பையன் நம்பர் ஒன்னாக வருவதற்கு கூட அதிக வாய்ப்புகள் இருக்குது. சரி, மந்திரம் என்ன அப்படிங்கிறத நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், உங்களுக்கு சொல்லவும் செய்கிறேன். வல்லபம் கஜானன ஏகதந்தம், வல்லபம் கஜானன ஏகதந்தம் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை ஐந்து முறை நீங்கள் சொல்லணும். பத்து தோப்பு கரணம், அவ்வளவுதான். இந்த ரெண்டு விஷயங்களை மட்டும் நீங்கள் எப்போ படிக்க உட்கார்ந்தாலும் அதை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை உங்கள் நோட்டில் கூட நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இதை நீங்கள் கிளாஸ் ரூமில் படிக்கிறதுக்கு நீங்கள் உட்காடுறீங்கன்னா கூட அங்கே கூட இந்த மந்திரத்தை ஒரு ஐந்து முறை சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் படிக்க ஆரம்பிச்சுக்கலாம். இப்படி செய்யும் பொழுது கண்டிப்பாக விநாயகர் பெருமானினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைப்பதோடு நல்ல ஞாபக சக்திகள் அறி அதிகரிக்கும். நம்பர் ஒன் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிங்கிற பேர் வர்றதுக்குண்டான ஒரு அரிய கல்வி ஞானம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு ரொம்பவே அதிசக்தி வாய்ந்தது இந்த விநாயகர் பெருமானின் மந்திரம். நம்ம குழந்தைங்க படிக்கணும்னு நிறைய செலவு பண்ணுறோம், நிறைய டியூஷன் அனுப்பி காசு செலவு பண்ணி நம்ம படிக்க வைக்கிறோம். அது எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இந்த மந்திரத்தை நம்பிக்கையோட செய்யுங்க. குழந்தைங்க படிக்க உட்காரும் இதுக்கு வந்து அசைவம் சாப்பிட்ருந்தா நாங்கள் சொல்லலாமான்னு ஒரு சில குழந்தைங்களுக்கு கேள்வி வரும். நீங்கள் அசைவம் சாப்பிட்ருக்கிறப்போ நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அசைவம் சாப்பிட்ருக்கிறீங்க, இப்போ நான் மாலை நேரத்தில் படிக்க போகிறோமா, ஆனால் நாங்கள் காலையிலேயே அசைவம் சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா குளிச்சுட்டு வந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அதற்கப்புறம் நீங்கள் படிக்கிறதுக்கு உட்காந்துக்கலாம். அதை தவிர்த்து வேற எந்த ஒரு தீட்டுமே, பிறப்பு இறப்பு தீட்டு, மாதவிடாய் காலத்தில் இருக்கிறீங்க சொல்லலாமா, பெண் ஏன்னா பெண் குழந்தைகள் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க வந்து இந்த மந்திரத்தை சொல்லலாமா அப்படின்னு கேட்பீங்க. தாராளமாக சொல்லலாம், எந்த தவறுமே கிடையாது. நாம் வந்துட்டு மனம் உருகி விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக அவர் வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல அருளும் நல்ல ஒரு ஞாபக சக்தி திறனும் வந்து அளிப்பார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. நம்பிக்கையோட உங்கள் குழந்தைகளை சொல்ல சொல்லுங்க. இதை கொஞ்ச நாள் நீங்கள் ஒரு ஒன் வீக் சொல்ல சொல்லுங்க. அதற்கப்புறம் நீங்களே அவங்க படிப்பில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்ட சூழ்நிலைகளில் படித்தால் மட்டுமே நம்மால் முன்னேற முடியும் அப்படிங்கிற ஒரு காலகட்ட நெருக்கடிக்கு நம்ம தள்ளப்பட்டுட்டோம். அப்போ நம்ம எல்லா குழந்தைகளுமே நம்பர் ஒன் ரேங்க் எடுக்கணும் அப்படின்னு எல்லாருக்குமே ஆசை தான். ஆனால் எல்லாருமே நம்பர் ஒன் ஸ்டூடெண்ட்டாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறதுல எந்த ஒரு தவறுமே கிடையாது இல்லைங்களா? தன்னுடைய குழந்தையும் நல்லா படிக்கணும், நல்லா மார்க் எடுக்கணும், நல்ல ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்னு பெற்றோர்களுக்கு நிறைய ஆசைகள், கனவுகள் இருக்கும். அந்த கனவை நிறைவேற்றும் விதமாக நீங்கள் படிக்க போகும்போது இந்த எளிய சக்தி வாய்ந்த மந்திரத்தை மட்டும் சொல்லுங்க. இது குழந்தைகள் சொல்வதற்கு ரொம்ப ஈஸியாக இருக்கக்கூடிய மந்திரம்தான். அதனால் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்லணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் இதை மெமரி பண்ணி வச்சுட்டு நீங்கள் படிக்க போகிறதுக்கு முன்னாடி எப்போ வேணாலும் சொல்லலாம். இதில் நேரம் இப்போ தான் காலையில் தான் சொல்லணும், இரவு தான் சொல்லணும், இந்த மாதிரி குறிப்பிட்ட நேரம் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் தாராளமாக இந்த மந்திரத்தை சொல்லலாம். எந்த நாளில் வேணாலும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் வீட்டில் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மந்திரத்தை வந்து ஐந்து முறை சொல்லிட்டு ஒரு பத்து தோப்பு கரணம் போட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ கிளாஸ் ரூமில் வந்து நம்ம தோப்பு கரணம் போடுவதற்கு வந்து ஒரு மாதிரி ஒரு குழந்தைங்களும் ஏன் போடுறீங்கன்னு கேட்பாங்க அப்படிங்கிறதுக்காக சங்கட்டப்படுவாங்க. அப்போ நீங்கள் இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் சொல்லிட்டு நீங்கள் படிக்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தை நம்பர் ஒன் ரேங்க் எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பை வந்து ஏற்படுத்தும். கட்டாயம் செய்யுங்கள். உங்கள் குழந்தைகள் நன்றாக படிக்கணும் அப்படின்னு, கல்வியில் சிறந்து விளங்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஆசை இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் கை மேலே உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.